கோதுமை கேசரி மணமும் சுவையும் அப்படி இருக்கும். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி ரவையை எண்ணெயில் வறுத்துக்கிறோம். இந்த எண்ணெயில் வறுக்கிறதா இந்த ரவை கேசரி செய்கிறதுக்கு முக்கியமான ஒரு இடமே. அளவு எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வீடியோ முழுவதும் பாருங்கள். எப்பவுமே முன்னாடி முந்திரி பருப்பை அந்த எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கணும். அந்த எண்ணெய் கூட கொஞ்சமாக நெய் சேர்த்து நீங்கள் பொரிச்சு எடுத்தால் இன்னும் அந்த மணம் அதிகமாக கிடைக்கும். மிதமான சூட்டில் முந்திரி பருப்பை பொறுமையாக பொன்னிறமாக பொரித்து அனலை குறைச்சி அதுக்கப்புறம் காஞ்ச திராட்சை சேர்க்கணும். நீங்கள் இந்த முந்திரி திராட்சையை தீச்சல் விட்டால் கூட உங்களுடைய மனமும் சுவையும் மாறிடும். ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இந்த எண்ணெயில் ஏன் ரவையை வறுக்கிறேன்னா, அந்த ரவை கொழ கொழுப்பாக வராமல் உதிரியாக தனித்தனியாக அப்படியே சும்மா ம குண்டு குண்டாக தனித்தனியாக வரும். அதுக்கு தான் எண்ணெயில் வறுத்து சேர்க்குறோம். நீங்கள் ரவையை வறுக்காமல் சேர்த்தா ஒரு மாதிரியாக உருண்டை உருண்டையாக வேகாமல் கெட்டி கெட்டியாக வரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். முந்திரி பொரிஞ்சிடுச்சு, அனலை குறைச்சிக்கிறேன். அனலை குறைச்சி திராட்சையை சேர்க்கணும். ஏன்னா திராட்சை சேர்த்த உடனே உங்களுக்கு தீச்சல் மாதிரி ஆகிடும். திராட்சையை சேர்த்து அப்படியே அந்த பலூன் மாதிரி உப்பி வரும். வந்த உடனே அள்ளி எடுத்து வச்சுக்கணும். அள்ளி எடுத்து வைக்கிற பாத்திரத்தை கூட ரெடியாக பக்கத்தில் எடுத்து வச்சுக்கணும். இங்கே நாங்கள் இதே அந்த எண்ணெய் அந்த முந்திரி திராட்சை கூடவே ரவையை கொட்டி வறுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் முந்திரி திராட்சையை வறுத்து கடைசியாக போடணும்னா அள்ளி வச்சுட்டு எண்ணெயில் ரவையை போட்டுக்கலாம். பலூன் மாதிரி அழகாக பாருங்கள் உப்பி வருது. இப்போது ரவையை சேர்த்துக்கிறோம். சூப்பராக மூணு கிலோ ரவை, ஒன்றரை லிட்ரு எண்ணெய், இதில் அழகாக மொத்தமாக கொட்டி அப்படியே வறுத்து எடுத்து வச்சுக்கணும். முக்கியமாக நீங்கள் வீட்டில் கேசரி செய்யும் போது மண்டப நிகழ்ச்சி மாதிரி வரலை, ஹோட்டலில் மாதிரி வரலைன்றதுக்கு ஒரே காரணம் இந்த ஒரு காரணம் தான். ரவையை எண்ணெயில் வறுக்கும் போதே இந்த சம்பா கோதுமை ரவை அவ்வளோ ஒரு வாசனை தெரியும். இதோடைய ஸ்வீட்னஸே அந்த வாசனையோடு சாப்பிடும் போது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எங்களோட ஸ்பெஷல் சம்பா கோதுமை ஸ்வீட்டு. இதை பைனாப்பிள் சேர்ப்போம், ஃப்ரூட்ஸு சேர்ப்போம், ட்ரையாக சேர்ப்போம், ட்ரைநட் சேர்ப்போம், எல்லா விதத்திலும் செய்யலாம். வீடியோவை முழுவதும் பாருங்கள். எந்த ஒரு சமையல் செஞ்சாலும் இந்த வட்டா பாத்திரம் தான் சரியான பதத்தை உருவாக்கும். இங்கே ஸ்வீட்டு மூணு கிலோ செய்கிறோம். ஒரு ஆறு கிலோ செய்கிற அளவுக்கு வட்டா இருக்கணும். அந்த உபிரியை பொறுத்து நீங்கள் ஒரு பத்து கிலோ வட்டாவில் போய் செஞ்சாலும் தீச்சல் பிடிக்கும், சரியான உபிரி கிடைக்காது. நீங்கள் சின்ன வட்டாவில் செஞ்சாலும் உங்களுக்கு சரியாக உங்களுக்கு அந்த உபிரி தன்மை வராது.
தண்ணி ஊற்றிக்கிறோம். இந்த ஜக்கில் தான் ரெண்டு ஜக்கு சரியாக ரவையாக அளந்தோம். இதில் நாலு ஜக்கு தண்ணி வைக்கணும், ஒன்றுக்கு ரெண்டு. இது ரொம்ப ரொம்ப சரியான அளவு. கண்டிப்பாக சம்பா கோதுமைக்கு தண்ணி கொஞ்சம் கூடுதலாக இருக்கணும். ஏன்னா அது நல்லா வெந்து நமக்கு உபரியாக வரும். ஃபங்க்ஷன்காரங்க நல்லா கலர்ஃபுல்லாக வேணும் கேட்டாங்க. நான் கொஞ்சோண்டு கலர் பவுடரு லெமன் கலர் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவைன்னா சேர்த்துக்குங்க, இல்லைன்னா வேணாம். இந்த ஜக்கில் தான் ரவையை அளந்தோம். இந்த ஜக்கில் தான் தண்ணி அளவு வச்சோம். இதே ஜக்கில் சர்க்கரையை அளந்துக்கணும். ஒரு ஜக்கு ரவைக்கு ரெண்டு ஜக்கு சர்க்கரை வைக்கணும். உங்களுக்கு சரியாக கிலோ கணக்கில் லிட்டர் அளவு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்கிறேன். இதே அளவில் அளந்து ரெடியாக முன்னாடியே சர்க்கரை வச்சுக்கணும். அதாவது நம்ம எந்த அளவுக்கு ஒரு உணவை செய்ய போகிறோமோ அதோடைய பொருளெல்லாம் நீங்கள் முன்னாடியே தேவையான அளவுக்கு அளந்து வச்சு செஞ்சீங்கன்னா தவறே இல்லாமல் சூப்பராக அதோட பதத்துக்கு நம்ம சுவையாக செய்யலாம். கண்டிப்பாக வளர்ந்த ஒரு மாஸ்டர் இதை நோட் பண்ணுங்க. சர்க்கரையை இப்போ அளந்து வச்சாச்சு. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு தாங்க வீடியோ போட்டிருக்கோம். அதாவது ஒரு ஸ்வீட் செய்ய கொஞ்சமாக உப்பு சேர்த்தாதான் அந்த ஸ்வீட்டோட தன்மையை நமக்கு ரொம்ப ஹை பண்ணி கொடுக்கும், சாப்பிட நல்லா இருக்கும். தண்ணி நல்லா கொதிச்சு ரவையை சேர்க்கணும். வீடியோ எடுக்க முடியல. ரவையை சேர்த்து நல்லா தண்ணியும் ரவையும் ஒரு மு முக்கா பதம் அளவுக்கு இருவன மாதிரி, அதாவது இந்த மாதிரி கெட்டியாக பபுள்ஸ் மாதிரி கொதிக்கும். இந்த இடத்துல சர்க்கரையை சேர்க்கணும். சர்க்கரை சேர்த்த உடனே திருப்பும் திரும்பவும் தள தளப்பாக கெட்டியாக இல்லாமல் நீர் மாதிரி வரும். அதை ஓரளவு கொதிக்க வச்சு திரும்ப நம்ம அப்படியே வடி பிரியாணிக்கு எப்படி சொல்கிறோமோ அதை மாதிரி தலை தலைன்னு லூஸாக வச்சா நல்ல ஜூசினஸாக, அதாவது நைஸாக கேசரி கிடைக்கும். இப்போது சர்க்கரை சேர்த்துக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இடத்துல தான் சர்க்கரையை சேர்க்கணும். சேர்த்து திரும்ப நம்ம கிளறும் போது அப்படியே எப்படி இவ்வளோ கெட்டியாக இருக்கிறது எப்படி தலை தலை தலைன்னு தண்ணியாக மாறுது பாருங்க. எந்த பாத்திரத்தில் அளக்கிறோமோ அதே பாத்திரத்தில் தண்ணி, எந்த பாத்திரத்தில் அளக்கிறோமோ அதே பாத்திரத்தில் சர்க்கரை. இந்த மாதிரி செஞ்சால் அப்படியே கரெக்டாக சூப்பராக நம்ம பயம் இல்லாமல் செய்யலாம். சூப்பராக பதமாக செய்யலாம். சர்க்கரை கொட்டி கிளறும் போது பாருங்கள், அப்படியே தண்ணி மாதிரி தலை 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 தலைன்னு வந்துடும். அப்படியே பாருங்க எவ்வளோ கெட்டியாக இருந்தது. சர்க்கரை சேர்த்த உடனே திரும்பவும் தண்ணி மாதிரி ஊற்றுது. இப்போ லேசாக பபுள்ஸ் மாதிரி கொதிச்சு எப்படி முன்னாடி கெட்டியாக இருந்துச்சோ அந்த கெட்டி வர வரைக்கும் கொதிக்க வச்சு அப்படியே இப்படி வட்டாவை குலுக்கி பார்த்தா தலை தலை தலைன்னு ஆடணும். அந்த மாதிரி அப்படியே தம் போட்ட மாதிரி வச்சுட்டா ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நமக்கு அந்த சாப்பிட்ற அல்வா பதம் மாதிரி நைஸாக கிடைக்கும். எப்போவுமே ஒரு சமையல் வேலையில் ஸ்வீட்டை தான் ஃபஸ்ட்டு செய்யணும். ஏன்னா இது ஆறணும், அந்த கட்டி கட்டணும் சொல்லுவாங்க, அதாவது கெட்டியாக மாறணும். அதனால் ஸ்வீட்டை ஃபஸ்ட்டு செஞ்சு வச்சிருங்க. இது மேலே நம்ம வெள்ளரி விதை, பேரிச்சம்பழம், ஏற்கனவே நம்ம திராட்சை முந்திரி சேர்த்துட்டோம். உங்களுக்கு தேவை ட்ரை நட்ஸ் வேணால் கூட சேர்க்கலாம். எல்லாம் சேர்த்து அப்படியே கிளறி கடைசியாக கொஞ்சமாக நெய் ஊற்றி பந்திக்கு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்க. அப்படியே எடுத்து வச்ச உடனே யார் சமையல்கார அவனை கூப்பிடு அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலை உருவாக்கும். உங்களுக்கு கேசரியை கடைசியாக உடச்சி காமிக்கிறேன்.
இன்னும் கொஞ்சம் இருக்கணும்.
இப்போது அரை பதத்த அளவுக்கு வந்துடுச்சு. திரும்பவும் இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே பபிள்ஸ் மாதிரி கொதிச்சு அந்த சர்க்கரை தண்ணி நீரும் சம்பா கோதுமை ரவையும் வெந்து அப்படியே முக்கா பதம் இருக்கும்போது இறக்கி கீழே வச்சிடணும். உங்களுக்கு மீதி உடச்சி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு ஒரு தலை தலை தலைன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு நீர் பக்குவமாக இருக்கணும். அப்படியே இது மேலே வெள்ளரி விதை நம்ம அந்த எண்ணெயில் பொரிச்ச முந்திரி திராட்சையை போட்டுக்கணும். வெள்ளரி விதை மேலே தூக்கி போது விடுங்க, மேலே போட்டு அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆறுனா சூப்பராக கெட்டியாக அல்வா மாதிரி கேசரி கிடைக்கும். பாருங்கள்.